ஒரு தகப்பனும் மகனும் வந்து ஒரு விலையுயர்ந்த காரில் வந்து போகிறாங்க. போயிட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து காரில் ஏற வராங்க. அந்த சமயத்தில் ஒரு நாய் வந்து அந்த காரில் வந்து சிறுநீர் கழிச்சிருது. இதை பார்த்த உடனே அந்த பையனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவன் கல் எடுத்து அந்த நாயை அடிக்க போகிறான். ஆனால் அவங்க அப்பாவும் சிரிச்சுக்கிட்டே பேசாமல் காரில் ஏறி உட்காந்துடுறாரு. இதை பார்த்த உடனே அந்த பையனுக்கு, என்னப்பா நீங்கள் அந்த நாய் நம்ம காரில் சிறுநீர் கழிச்சிட்டு அதை நீங்கள் அடிக்க மாட்டேங்கீங்களே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவங்க அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், தம்பி அந்த நாய்க்கு இது காருன்னு தெரியுமா? இந்த காரு இவ்வளவு மதிப்புள்ளதுன்னு தெரியுமா? இதே மாதிரி தான் தம்பி நம்ம வாழ்க்கையில பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நம்ம மதிப்பு தெரியாது. நம்ம மதிப்பு தெரியாம நம்மளை சீண்டிலாம் விடுவாங்க. ஆனாலும் நமக்கு நம்ம மதிப்பு தெரியும் இல்லையா? அதனால அவங்களையெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம வந்து நம்ம கடமையை செம்மையா செய்யணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை பாடத்தையும் இந்த தருணத்தில் தன்னுடைய மகனுக்கு அந்த தகப்பன் உணர்த்தினார்.